அவர்கள் தெள்ள தெளிவாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாலத்தினுடைய பேரிங்குகள் நல்ல நிலையில் உள்ளது. இதை கொடுத்திருக்காங்க பாருங்க. தற்போதுள்ள பேரிங் நல்ல நிலையில் உள்ளது, எனவே தற்போது மாற்றிட தேவையில்லை. அடுத்து பாருங்க, டிபி மடிவு இழப்புகள் அல்லது சேதமடைந்த பகுதிகளை வெட்டுதல், மைனர் ரிப்பேர்ஸ். அதுக்கு ரயில்வே இன்ஜினியர் டீம் கொடுத்திருக்கின்ற பதில், ரயில்வே பரிந்துரைக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட எபோக்சி பொருட்களை பயன்படுத்தி மாநில நெடுஞ்சாலை பணிகளுடன் ரயில்வே பாதையில் சில இடங்களில் காணப்படும் விரிசல்கள் மற்றும் விரிசல்களை சரி செய்யலாம். இதுதான் ரயில்வே துறை கொடுத்திருக்கிறது. அடுத்த பாரா, நிலத்தின் தாங்கு வீடுகளை வரிசை நிலைக்கு உண்மையாக வழங்குதல். இது மாநில அரசு யூனியன் அரசு கேட்கிறது. மத்திய அரசு கொடுக்கின்ற பதில், தற்போதுள்ள பேரிங் நல்ல நிலையில் உள்ளது, எனவே இப்போது மாற்றீடு தேவையில்லை. அடுத்த கேள்வி, ஒரு ரயில்வே பாதையில் பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. பர்மிஷன்ல தான் பண்ண முடியும். நீங்க போய் ரயில்வே வந்து 25,000 வோல்ட் கரண்ட் போகுது, நீங்களாக பண்ண முடியாது. பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்கிறோம், பணத்தை கொடுக்கணும்னு சொல்ல ஃபண்டு வந்து ரயில்வே துறை செலவு செய்யாது. ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் இருக்கு. அது படி பாலம் கட்டுகின்ற போது அதனுடைய பணிகளை ரயில்வே துறை மாநில நெடுஞ்சாலைக்கு வழங்கும். அதற்கு பின்னிட்டு பராமரிப்பு பணிகளை மாநில நெடுஞ்சாலைகள் தான் மேற்கொள்ள வேண்டும். அந்த ரயில்வே துறை என்ஜினியரோட மேற்பார்வையோடும் ஆலோசனையோடும். இதுதான் SOP. அதுக்கு அடுத்து பாருங்க, நீங்கள் சொல்லு வராது. அசல் கைப்பிடி சுவர் பராமரிக்கப்படலாம்.
இருக்கிறது. அடுத்த பக்கம் தரவா?
சின்ன வேலை தானே இதெல்லாம், பெரிய இது தேவையா? தேவையில்லாம பேரிங் தான் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க, மாத்திரை தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதை மீறி பண்ணியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை bjp சார்பாக புரியுதுங்களா? பொதுமக்கள் பணத்தை வீணடிக்கிறதுக்காக 3 மாதம் வியாபாரத்தை முடக்கி பண்ணிட்டாங்க. முறையான வந்து ஆய்வு அரசாங்கம் பண்ணாமல் ரயில்வே துறையை மோசமாக வந்து பணிகளை மேற்கொண்டதுனால 5000 கோடி ரூபாய்.